மதிய வேளையில் குட்டி தூக்கம் போடும் நபரா நீங்கள்? இந்த அறிகுறி எல்லாம் தென்படாமல் இருந்தால் நல்லது, தென்பட்டால் கவனிச்சிடுங்க. அதிக நேரம் தூங்குபவர்கள் உண்மையில் நலமாக இருக்கிறார்களா அல்லது அது எந்த ஒரு உடல்நல சிக்கலின் அறிகுறியாக இருக்கிறதா என்பதே முக்கியமான கேள்வியாக பலரிடையே நிலவுகிறது. பலர் அதிக நேரம் தூங்கினால் உடம்புக்கு நல்லது என நம்புகிறார்கள். ஆனால் உண்மையில் எல்லாவற்றுக்கும் ஒரு அளவு இருக்கிறது. தூக்கமும் அதற்கு விதிவிலக்கல்ல. அதிக நேரம் தூங்குவது உங்கள் உடல் நலத்துக்கு ஒரு அடையாளமாக இருக்கக்கூடும். குறிப்பாக நாள்தோறும் ஒன்பது மணி நேரத்திற்கும் அதிகமாக தூங்குகிறீர்கள் என்றால் அது ஒரு குறியீட்டாக கருதப்படுகிறது. இது உடலில் ஏதேனும் ஒரு சோர்வு, நோய், மன அழுத்தம் போன்ற காரணங்களுக்காகவே பதில் சொல்லும். ஒரு மனிதனுக்கு சராசரியாக ஆறு முதல் எட்டு மணி நேர தூக்கம் போதும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். அதைவிட குறைவாகவோ அதிகமாகவோ தூங்கினால் அது உங்கள் நரம்பியல் அமைப்பை பாதிக்கப்படக்கூடும். மூளை செயல்பாடு தளர்கிறது. முதன்மையாக அதிக நேரம் தூங்கும் பழக்கத்தால் மனசோர்வு அதிகரிக்கும். ஏனெனில் தூங்கும் நேரத்தில் உடல்கள் ஹார்மோன்கள் சீராக வெளியாவதில்லை. இதனால் ஒரு விதமான சலிப்பு, எண்ண தெளிவின்மை மற்றும் சுறுசுறுப்பின்மை ஏற்படுகிறது. அதிக தூக்கம் திடீரென எடையை கூட அதிகரிக்கச் செய்யும். உடலின் மெட்டபாலிசம் செயல்பாட்டை மந்தமாக்குகிறது. இதிலேயே முக்கியமான விஷயம், அதிக நேரம் தூங்குபவர்களுக்கு டயாபெட்டிஸ் ஏற்படும் வாய்ப்புகள் கூட அதிகம். தூக்க நேரம் அதிகமானால் இன்சுலின் சுரப்பு பாதிக்கப்படும். இது உடலின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த இயலாமல் செய்வதற்கே வழிவகுக்கும். இதோடு இதய துடிப்பில் மாற்றம், உயர் இரத்த அழுத்தம், அழற்சி நோய்கள் போன்றவை கூட அதிக தூக்கத்தின் விளைவாக வரக்கூடும். இது மருத்துவ ரீதியில் ஆராய்ச்சி மூலம் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சில நேரங்களில் அதிக தூக்கம் வாழ்க்கை முறைகளையும் வேலை நேரத்தையும் பாதிக்கக்கூடிய அளவிற்கு நேரத்தை வீணாக்கும் பழக்கமாக மாறக்கூடும். இது நம் தினசரி திட்டங்களை பின்பற்ற இயலாமல் செயல்திறன் குறைவதற்கான முக்கிய காரணமாகவும் விளங்கும். அதிக தூக்கத்தால் நினைவு திறனும் பாதிக்கப்படும். நம் மூளை செயல்பாடு மெதுவாகும் போது புதிய தகவல்களை மனதில் வைத்திருக்கவும் பழைய நினைவுகளை மீட்டெடுக்கவும் கடினமாக இருக்கும். இது குறிப்பாக மாணவர்கள் மற்றும் அறிவியல் சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு பெரிய பின்னடைவாக அமையக்கூடும். நீங்கள் உண்மையாகவே அதிக நேரம் தூங்குகிறீர்கள் என்றால் உடனே ஒரு மருத்துவ நிபுணரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. தூக்கத்திலும் அளவு முக்கியம் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு உங்கள் வாழ்க்கை முறையை திருத்திக் கொள்ளுங்கள்.